வணக்கம் நண்பர்களே, இது ஒரு அரசியல் விழிப்புணர்வு பதிவு. அரசியலுக்கு வந்திருக்கும் நடிகர் விஜய் இன்னும் அவர் நிறைய ஒரு பத்து சதவீதம் கூட அவர் பொது வாழ்வில் ஈடுபடவில்லை என்பதுதான் எனது கணிப்பாக இருக்கிறது. அதற்கு முதல் காரணமாக நான் கூறுவது, கன்னிமரா நூலகம், சென்னையில் அமைந்திருக்கும் கன்னிமரா நூலகம் நூறு ஆண்டுகளுக்கும் மேலாக, இன்னும் சொல்லப்போனால் ஒரு நூற்றி ஐம்பது ஆண்டுகளை நெருங்கி இருக்கக்கூடிய ஒரு நூலகம் அழிந்து அந்த புத்தகங்கள் கரையான் அரித்து கொண்டிருக்கிறது. ஒரு தலைமுறையே தன்னுடைய ஞானத்தை இழக்கிறது, அறிவை இழக்கிறது என்று சொல்லவில்லை. இளம் தலைமுறை வாக்காளர்களை வாக்காளர்களாக ரசிகர்களாக ரசிகர்களாக கொண்டிருக்கிறார், வாக்காளர்களாக மாற்றும் முயற்சியில் இருக்கிறார். அவர் ஒரு தலைமு ஒரு தலைமுறையை கெடுத்து கொண்டிருக்கும் ஒரு விஷயத்தை கையில் எடுத்து பேசுவது என்பது அவர் கவனத்திற்கு செல்லவில்லை. காரணம், அவருக்கு தேர்தல் வியூகம் அமைத்து கொடுப்பவர்களுக்கு இந்த ஞானம் எல்லாம் இருக்காது, இந்த அறிவு சார்ந்த விஷயங்கள் எல்லாம் அவர்களுக்கு புரியாது. மக்களை உணர்வுபூர்வமாக அணுவது எப் அணி அணுவது எப்படி என்பதை மட்டும்தான் அவர்கள் கவனத்தில் கொள்கிறார்கள். தேர்தல் வியூகமாக நடிகர் விஜய்க்கு செய்து கொடுக்கிறார்கள். ஆனால் கன்னிமரா லைப்ரரிக்கு இந்த திமுக ஆட்சி வந்த பிறகு மூன்று கோடி ரூபாய் ஒதுக்கி அதை மறுசீரமைப்பு செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டார்கள் என்பது நடிகர் விஜய்க்கு தெரியுமா? இது போன்ற ஆவணங்களை திரட்டி ஒரு நூலகம் அழிந்து கொண்டிருக்கிறது என்பதை காப்பாற்றும் முயற்சி அவர்கள் இருப்பாரா? தெரியாது. அவருக்கு அது போன்ற ஒரு விஷயங்கள் அவருடைய நாலேஜுக்கு போகுதானே தெரியல. ஏன் இதை நடிகர் விஜய்க்கு சொல்கிறேன் என்றால், அதிக இளைஞர்களை கொண்டிருக்கிறார். அவர் இந்த விஷயத்தை எடுத்தால் அரசாங்கம் கவனத்தில் கொள்ளும். ஏனால் தேர்தல் காலம், எதிரிகள் கைகளுக்கு வேறு எதுவும் கிடைத்துவிடக்கூடாது என்பதில் மிக கவனமாக இருப்பார்கள் ஆளும் கட்சிகள். அப்போ வேக வேகமாக வேலையை செய்வாங்க. அதனால் நடிகர் விஜய் முதலில் கன்னிமரா லைப்ரரி குறித்து அதனுடைய மறுசீரமைப்புக்கு இந்த அரசாங்கம் ஒதுக்கிய தொகை என்னானது என்பது குறித்து இது போன்ற சமூக சிந்தனை கொண்ட சிந்தனை ஆற்றல் கொண்ட இளைஞர்களை வளர்க்கும், அவர்களை வளப்படுத்தும் வேலையில் இறங்கினால் அவருக்கு ஓரளவுக்கு அது மதிப்பு கிடைக்கும். இல்லையென்றால் பொது வாழ்வுக்கு வந்து விட்டார், பொது பிரச்சனைகளை பேசுவதில் அவர் பத்து சதவீதம் கூட தேரவில்லை. அவர் கனவெல்லாம் வாக்குகளை கவர்வது எப்படி என்று வியூக அமைப்பாளர்கள் கொடுப்பதை தான் கவனித்துக் கொண்டிருக்கிறார். தயவு செய்து கவனத்தை நாலா பக்கம் திருப்புங்க. அதுக்கு தான் அந்த பதிவு. இது சமூக விழிப்பு விழிப்புணர்வு பதிவு. தொடர்ந்து சேனல் பாருங்கள். என்னோட வீடியோக்கள் பதிவுகள் கிடைப்பதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.